சுவையான காரக்குழம்புங்க. வதக்கல ஒன்றும் இல்லை, அப்படியே போட்டு பெசிரி வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. நம்ம நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் அப்படியே தோல் எடுக்காது கட் பண்ணி போட்டுக்கிறோம். உடம்புக்கு தோலோடு செஞ்சால் தாங்க நல்லது. நிறைய பேர் தோல் எடுத்துகிட்டு செய்கிறீங்க. நீங்கள் நீங்கள் தோல் எடுக்காத செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறுங்க. நம்ம தோலெல்லாம் வந்து இது பண்ணி போட்டுடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வைக்க போகிற காரக்குழம்புக்கு மிளகாய் ஒரு ஏழு எட்டு எடுத்துக்கலாம். தனியா ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் பொடி, சோம்பு, வெந்தயம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துங்க. ஏன்னா காரக்குழம்போட டேஸ்ட்டே மாறிடும் கொஞ்சம் அதிகம் நீங்கள் போட்டிங்கன்னா. அடுத்தது கடுகுங்க, சீரகம், மிளகு. நம்ம இதை வெயிலில் காய வச்சு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உடனே காய வச்சு அரைக்க முடியாது. அதனால் கம்மி தீயில் லைட்டாக சூடு ஏறினா கடாய் சூடு ஏறிட்டு ஒரு ஒரே நிமிஷம் அப்படி சூடு ஏற்றுனீங்கன்னா போதும். நம்ம இதை இப்போது வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் வச்சுட்டோம், லேசாக சூடு ஏறுது. இது எல்லாத்தையும் இதில் கொட்டிக்கலாம். தீ கம்மியாக வச்சு சூடு ஏற்றுங்க, இல்லைன்னா மஞ்சத்தூளெல்லாம் கருகிடும். லைட்டாக சூடு ஏறினா போதும் நமக்கு. இது பாருங்க, வ லைட்டாக சூடு ஏறினதுமே இது வறக்கிற வாசனை வந்துருச்சு நமக்கு. இப்போ இது நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு நாலு, தக்காளி ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா கையிலே பிசைஞ்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சி எல்லாம் ஊற்றாதீங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்கு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய பெரிய பீஸாக போடுங்க. கத்திரிக்காய் ஒரு ரெண்டு. இதில் நம்ம அரைச்சி வச்சு அந்த மிளகாய் அதெல்லாம் போட்டுங்க.
உப்பு, இதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலாரி விட்டுக்கலாம். எண்ணெய் விட்றதுனால காய்ங்க எதுவும் கருக்காது. நல்லா கலந்துட்டோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளி எடுத்துன்னு இருக்கிறேன். அதை கரைச்சி எடுத்துட்டுருக்கிறேன். இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணி இது ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. அடுப்பு மேலே வச்சிட்டோம். இப்போ கேஸை பற்ற வச்சுக்கலாம். இது சட்டியில் வைக்கிறதுனால கொஞ்சம் கொதிக்க லேட்டாகவும் புது சட்டி வர இது இது கருவாடு கூட நம்ம போட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டோம் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நீங்கள் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். அப்பப்போ இப்படி கலாரி கொடுத்துக்கலாம். இதில் முருங்கைக்காய் போட்டால் கூட நல்லா இருக்குங்க. என்கிட்ட இப்போ முருங்கைக்காய் இல்லை, நாங்கள் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வள்ளியும் போட்டிருக்கிறோம். இது நல்லா கொச்சி குழம்பு சுண்டுட்டுங்க. மூடி வைக்கலாம் மறுபடியும். நல்லா காய் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குது பாருங்கள் குழம்பு. இப்போ நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். வடகம் வந்து தாளிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. நான் வடகம் போட்டு தான் தாளிக்க போகிறேன். எண்ணெய் நல்லா நல்லெண்ணெய்ங்க. இது பாரு வடகம் போடுற. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம அந்த குழம்புல எடுத்து ஊற்றிட்டோம். காய் நல்லா வந்துடுச்சு. இப்போது இந்த பச்சை கறிவேப்பிலை போட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த கொதி இருந்துக்கினே தாங்க இருக்கும் நமக்கு. அது அப்படியே அந்த வாசனை தாளிப்பு வாசனை போகாத மூடி வச்சிடலாம். கொதியெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். சாதம் போட்டுக்கணுங்க. நம்ம குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு பாருங்கள், தேன் தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுவும் சட்டியில் செய்யுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எந்த குழம்பு வச்சாலுமே இந்த கார குழம்பெல்லாம் வச்சா சொல்லவே வேணாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.